கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில நாங்கள் வேதத்தை வாசித்து தியானித்த போது கர்த்தர் எங்களோடு பேசிய வார்த்தையை நாங்கள் உங்களுக்கும் பதிவு செய்யலாம் என்று வாஞ்சையோடு சந்தோஷத்தோடு பதிவு செய்கிறோம். உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஏழாவது வசனம், நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று ஒரு சங்கீதக்காரனை பார்த்து ஒரு மனிதர் சொல்லுகிற வார்த்தை. உங்களை பார்த்து இன்னொரு மனிதர் சொல்லணும், நீ நீதி செய்கிறவர், கர்த்தருக்கு பிரியமானது மாத்திரம் நீ செய்கிற ஒரு தேவ சகோதரர் சகோதரி, அதனாலதான் கர்த்தர் உங்களை இவ்விதமா ஆசீர்வதித்திருக்கிறார். அதனாலதான் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, நீங்க மனமகிழ்ச்சியா இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன சோதனைகள் வந்தாலும் நீங்க ஒன்றுமே பொருட்படுத்தாம சந்தோஷமா தைரியமா இருக்கிறீங்க பாருங்க. இதெல்லாம் கர்த்தர் உங்களை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாருங்க. எப்படி பண்ணியிருக்கிறாரா? தோழரை பார்க்கிலும் நம்முடைய நண்பர்களை பார்க்கிலும் நம்மளை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள்ல பலவிதமான போராட்டம், பிரச்சனை, சின்ன ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா உடனே நாம் என்ன செய்து விடுகிறோம்? சோர்ந்து போய்விடுகிறோம். நம்முடைய முகங்கள் வாடி போய்விடுகிறது. ஏங்க என்னாச்சுங்க, என்னாச்சு, ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அப்படி கேட்கிற வண்ணமாக நம்முடைய முகத்தை மாற்றி கொண்டுகிறோம். ஏன் நம்ம முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீதியை விரும்பணுங்க. நீதியை விரும்புகிறவர்களா நாம் இருக்கணும். சங்கீதக்காரன் என்ன சொல்றாருன்னா, சங்கீதக்காரன் எப்படி இருந்தாருன்னா, அவரோடு கூட இருந்த சகோதர சாட்சி, நீ நீதி விரும்புகிறவர் ஐயா, அக்கிரமத்தை வெறுக்கிறவர் ஐயா, நான் பார்க்கிறேன்னா, அதனாலதான் உம்முடைய தோழரை பார்க்க, உம்முடைய நண்பரை பார்க்கிலும் கர்த்தர் உம்முடைய தேவன் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகித்து வைத்திருக்கிறாருங்க. அவர் சாட்சி சொல்லுகிறார், அவரோடு கூட இருக்கிறவர் சாட்சி சொல்லுவாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாமும் அப்படிப்பட்ட ஒரு சாட்சியா ஜீவிக்கணும்னா நீதி கிரியைகளை நாம் என்ன செய்யணும்? செய்யணும். தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும்.
கவலைப்படாதீங்க. ஒருவேளை நீ நீதி கிரியைகளை செய்து கொண்டே இருக்கலாம். அது என்ன நீதியின் கிரியைன்னா என்ன என்ன என்பது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீதி கிரியை விரும்பணும் விரும்பணும் சொல்றீங்க, அது என்னன்னு எனக்கு தெரியாத பாஸ்டர், சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். என்ன குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு, எப்படியாவது சந்தோஷமா நாங்க இருக்க பிரயாசப்படுறோம், விரும்பலாம் இல்லையா? எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் நீ ஆறாவது வசனத்திலிருந்து நீ வாசித்து பார்ப்பீங்கன்னா அது அநேக ஆஹ் அநேக ஆஹ் சுபாவங்கள், அநேக கிரியைகளை பற்றி அதில் போட்டிருக்கு. நீதிமானுடைய கிரியைகள் என்ன என்ன என்பது பட்டியல் விவரமா சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுல ஒவ்வொன்றா நாம் செய்ய நிறைவேற்றுங்க, ஒவ்வொன்றா செய்யணும். செஞ்ச பிறகு டிக் பண்ணிடணும், இது என்னுடைய வாழ்க்கையில இருக்குது, இது என்னுடைய வாழ்க்கையில இருக்குது. நீ படிச்சு பாருங்க. ஷார்ட்டா உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கணும்னா நான் விரும்புறேன். ஒண்ணுன்னா படிச்சு அதை விளக்கமா சொன்னேன்னா நாலு அஞ்சு மணி நேரம் இருந்தாலும் போதாது. இந்நாட்கள்ல அநேகர் ஷார்ட்டா தான் மெசேஜ் கேட்க விரும்புறாங்க. அதனால ஷார்ட்டா நான் உங்களுக்கு போட விரும்புகிறேன். ஆனாலும் அதிக நேரம் செலுத்துதும் அது என்னுடைய பார்வைக்கு நல்லா இல்லை. உண்மைதானே? ஆன்லைன்ல உங்களை உட்கார வைக்கிறது நல்லது கிடையாது. ஏதோ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் போயிட்டே இருக்கணும், வேற வேலை நோக்கி போயிட்டே இருக்கணும். எப்போ மணி கணக்கா நம்ம ஆன்லைன்ல இருக்கிறதும் தப்பு. ஆண்டவர் இருக்கிறார், ஹல்லேலூயா. ஆனா நான் ஏன் மூலமா நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடாது பார்த்தீங்களா? அது பெரிய பாவமா மாறும். அது ஒண்ணு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. அதனால நம்ம என்ன செய்யணும்னா அந்த வசனம் நீ வாசித்து பாருங்க. பைபிள் மணிக்கணக்கு உட்கார்ந்து வாசிக்கலாம், நீ தியானிக்கலாம். உங்களோட ஆண்டு பேசுவார், நோட்ல எழுதி வைங்க, ஒவ்வொன்றும் எழுதி வைங்க. இந்த நீதியின் கிரியை என்னுடைய வாழ்க்கையில இருக்குது, இது இல்லை நான் செய்யணும், இந்த வாரத்துல செய்ய படிக்கணும். ஒண்ணு ஒண்ணா செஞ்சு பாருங்க. ஏசப்பா உங்களையும் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகிப்பாருங்க. ஒருவேளை நீங்க செய்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை நீ அந்த எல்லா நீதியின் கிரியைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனாலும் சந்தோஷம் இல்லையே, சமாதானம் இல்லையே, ஒரு மனம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே. நான் இவ்வளவுதான் நன்மை செய்தாலும் என்னை புரிந்து கொள்கிறவர் யாருமே இல்லையே, வேதனையோடு இருக்கலாம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, பொறுமையா இருந்து பாருங்க. ஏசப்பா நிச்சயமாக உங்களுக்குள்ளேயே ஒரு விசேஷ அபிஷேகம், ஆனந்த தைலத்தினால் அபிஷேகித்து உங்க கூட இருக்கிறவங்க, உங்களோடு வேலை செய்யறவங்க, உங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க, உங்களோட பிரயாணப்பட பண்ணுகிறவங்க, உங்களோட புசிக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. அதே போல உங்களுடைய நீதி கிரியையும் மற்றவர்கள் பார்க்கணும். அதான் சங்கீதக்காரனை பார்த்துதான் இன்னொருத்தர் சொல்றார். சங்கீதக்காரனை இன்னொருத்தர் பார்க்கிறார். நீ நீதி விரும்புகிறவர், அக்கிரமத்தை வெறுக்கிறவர். அதனாலதான் உம்முடைய தேவன் உம்மை ஆனந்த தைலத்தினால், தோழரை பார்க்கல, ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாருங்க சொல்ற. மற்றவர் பார்க்கணும். சில கிரியைகளை மற்றவர் பார்க்க கூடாது. கர்த்தர்கண்டு கொடுக்கிறத மற்றவருக்கு தெரியக்கூடாது. ஆனா மற்ற நீதியின் கிரியைகள், நிறைய கிரியைகளை மனிதர்கள் பார்க்கணுங்க. நீதிமானையா, பரிசுத்தவானையா சாட்சி சொல்லணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நிச்சயமாக நீங்க சோர்ந்து போகாதீங்க. இதனுடைய கிரியைகள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில் இருந்தாலும் தாமதமாகும். ஆனா கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகிப்பார். ஒருபோது அவருடைய வசமும் பட்சபாதம் உள்ளது அல்லங்க. நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவரும் அல்ல. அவர் நிச்சயமாகவே அவர் நம்ம எல்லாருக்கும் ஒரே விதமாக ஆனந்த தைலத்தினால் அபிஷேகிக்க விரும்புகிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் அபிஷேகிப்பார். சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா நீங்க சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, ஒரு விசேஷ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீங்க.